Hello, thank you so much. நீங்க எல்லாரும் வந்து எத்திக்கல் ஹேக்கிங்கோ இல்லாட்டி சைபர் செக்யூரிட்டி கோர்ஸுக்கு வந்து நீங்க வந்து இந்த டிசம்பர் பதிமூணாம் தேதி நடக்க வர செமினாருக்கான ரிக்வஸ்ட் கேட்டிருக்கீங்க. இந்த வீடியோ ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கும். இந்த வீடியோல வந்து எங்களோட செமினார் என்னத்தை பத்தி நடக்க போகுது, அது மட்டும் இல்லாம எங்களோட கோர்ஸுண்ட ஃபுல் விளவாக்கம் சொல்ல போறோம், நாங்க யாரும் முதல்ல சொல்ல போறோம். அது மட்டும் இல்லாம எத்திக்கல் ஹேக்கிங்னா என்ன, இது வந்து ஏஎல் படிக்கிறாக்களுக்கு இது ஏன் வந்து பெனிஃபிஷியலா இருக்க போகுது இந்த ஃபியூச்சர் ஃபார் தம். இது வந்து ஒரு ஆட்களுக்கு வந்து படிப்பு மட்டும் இல்லாம ஒழுக்கத்தையும் அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல ஃபியூச்சரும் தரப்போது. அதுக்கான ஃபுல் விளக்கம் சொல்ல போறேன். என்னோட பேர் வந்து ஆதவன் மகேந்திரகுமார். நான் ஃபவுண்ட் பண்ற இன்ஸ்டிடியூஷன் பேர் தான் வந்து C-Tech Training Center. நாங்க வந்து கனடா Ontario இருக்கிறோம், Toronto ல ஸ்பெஷலா. நீங்க வந்து இந்த வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்க. பத்து டு பதினஞ்சு நிமிஷம் இதை பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டும் நீங்க செமினாருக்கு வாங்க. டிசம்பர் பதிமூணாம் தேதி நான் கனடால இருந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி உங்களுக்கு செமினாருக்கு மட்டும் நான் வந்து செஞ்சுட்டு நான் திருப்பி வரணும். ஸோ இது வந்து இன் பர்சன் செமினாரா இருக்க போது, ஆனா முழுக்க முழுக்க இந்த கிளாஸ் வந்து ஆன்லைன் லைவா தான் நடக்கும். ஓகே, ஸோ அதுக்கான இதை வந்து கண்டினியூ பண்ணுவோம். நீங்க பாருங்க, ஃபுல்லா விளக்குறேன். ஸோ எங்களோட இன்ஸ்டிடியூஷன் நேம் வந்து C-Tech Training Center. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே நாங்க வந்து டீச்சிங் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நாங்க வந்து எத்திக்கல் ஹேக்கிங் தான் டீச் பண்ணது. இதான் எங்களோட one of the best and success course. இது வந்து C-Tech Training Centerல வந்து one of the best course. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நாங்க ஆன்லைன் மூலியமா டீச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். Srilanka வா இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், மேஜர் எங்களோட ஃபோக்கஸ் வந்து கனடியன் மார்க்கெட் தான். நாங்க வந்து போத் கவர்மெண்ட் செக்டர்ஸ்க்கும் பிரைவேட் செக்டருக்கும் நாங்க வந்து எத்திக்கல் ஹேக்கிங் டீச் பண்றது. நான் வந்து பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எனக்கு எத்திக்கல் ஹேக்கிங் ஃபீல்ட்ல. அதுல வந்து ஸ்பெஷலா வந்து எத்திக்கல் கோர்பரேட் ஸ்பைங் சொல்றது, இல்லாட்டி எஸ்பினாஜிங் சொல்றது. ஒரு கோர்பரேட் ஆஃபீஸ்க்குள்ள அவை இந்த ஐடி சம்பந்தப்பட்ட எல்லாமே எவ்வளவு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு, அது உள்ள இருந்து பிரேக் பண்ண முடியுமான்னு அண்டர் கவர் ஆஃபீஸரா நான் உங்களுக்கு போயிருக்கிறேன் முந்நூறுக்கும் மேற்பட்ட கம்பெனிஸ்க்கு. இதுக்கான ஃபுல்லான இது நான் சொல்லுவேன், இது எப்படி செய்யறது, இதெல்லாம் வந்து எப்படி நடக்குது. செமினார் வந்து உங்களுக்கு லைவா இன்டராக்ட் பண்ணுவேன். இது டிசம்பர் பதிமூணாம் தேதி உங்களுக்கு வந்து என்னோட லைவா இன்டராக்ட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கும். டிசம்பர் பதிமூணாம் தேதி உங்களோட டிக்கெட்ஸ் நீங்க வேண்டுங்க. But let's continue. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து எங்களோட ஓன் பில்டிங் நாங்க வேண்டாங்க. இது வந்து ஸ்காப்ரோல இருக்கு, four one six eight Finch Avenue East. இதான் வந்து ஸ்காப்ரோல ஒன் ஆஃப் பிரைம் லொகேஷன். இந்த லொகேஷன் இது வந்து பென்ட் ஹவுஸ் ஜீரோ ஃபைவ் சொல்ற யூனிட்ல. நீங்க ஆனா இது வந்து இந்த டிக்கெட் இது வந்து நடக்க போற இடம் வந்து Srilanka ல இருக்க Vavuniya நடக்க போகுது. எக்ஸாக்ட் லொகேஷன் உங்களுக்கு பின்னுக்கு சொல்லுவேன் உங்களுக்கு உங்களுக்கு பட் இந்த செமினார் வந்து இன் பர்சன் நடக்க போகுது. இதான் எங்களோட இன்ஸ்டிடியூஷன் பத்தி. What is this course about? இந்த கோர்ஸ் என்னதை பத்தி? இது வந்து முழுக்க முழுக்க சைபர் செக்யூரிட்டின்னு சொல்ற ஐடிக்குள்ள சைபர் செக்யூரிட்டி ஒரு ஃபீல்ட் இருக்கு. அந்த சைபர் செக்யூரிட்டி ஸ்பெஷலைஸ்டான most unique and most இன்டிமாண்டான field ethical hacking சொல்ற ஒரு ஃபீல்டு இது. இதுக்குள்ள வந்து ஒரு பாதுகாப்பு திறன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாப்பீங்க. ஒரு ஐடில இருக்கிற கம்ப்யூட்டரா இருக்கட்டும், சர்வர்ஸா இருக்கட்டும், சாஃப்ட்வேர்ஸா இருக்கட்டும், அப்ளிகேஷன்ஸா இருக்கட்டும், ஏன் ஆட்களா இருக்கட்டும், அதை எப்படி வந்து ஹேக் பண்றதுன்னு சொல்லி பாப்பீங்க. ஏன் நீங்க ஹேக் பண்ண பாக்குறீங்கன்னா அதை இன்னும் பாதுகாக்கிறதுக்கு தான். ஒரு இது எக்ஸாம்பிள் நான் எல்லாருக்கும் சொல்றது வந்து எப்படின்னா, ஒரு வீட்டை நீங்க ஒரு பூட்டு போட்டு பூட்டு போட போறீங்கன்னா அதை நீங்களே உடைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணி பா பாப்பீங்க. ஏன்னா அதுல பாதுகாப்பை நீங்க டெஸ்ட் பண்றது, ரைட்? அதே மாதிரி தான் இதுவும். நாங்க எத்திக்கல் ஹேக்கரா எங்களை பெரிய பெரிய கம்பெனி ஹேக் ஹையர் பண்ணிருந்தோம். ஏன்னா நாங்க வந்து அது பாதுகாப்பா இருக்கா இல்லையான்னு சொல்லி பாக்குறதுக்கு. இதுக்கு வந்து நான் வந்து பதினஞ்சு வருஷமா வேலை செய்யிருக்கேன் இதுக்கு தான். ஸோ என்னோட ஸ்பெஷலைசேஷன் இதுதான். நான் வந்து இது இதான் என்னோட லிவிங் அண்ட் பிரீதிங். இது பேசிக்கா இப்ப கூடியுமே வந்து நான் என்னதான் நான் கவர்மெண்ட் சைடு இல்லாட்டியும் பிரைவேட் சைட்ல நான் கணக்கு கம்பெனி நான் கன்சல்டன்ட் செஞ்சுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம நான் இப்பயுமே வந்து சில சில பெரிய பெரிய கம்பெனி நான் அண்டர் கவர் ஆஃபீஸர் ஸ்டில் போயிட்டு தான் இருக்கிறேன் நான் இன்னும். அதனால வந்து இண்டஸ்ட்ரியல் லைஃப்ல எங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஓகே, அதனால நான் எங்களோட ஸ்பெஷலைசேஷன். இது யாருக்கெல்லாம் நல்ல கோர்ஸ்னா இது வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிற எல்லாருக்கும் நல்ல கோர்ஸ். உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் ரீடிங் அண்ட் ரைட்டிங் தெரிஞ்சிருந்தா காணும், பேச பேசணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேசிக் யூசேஜ் தெரிஞ்சிருந்தா காணும், அட்வான்ஸ் யூஸ் பெட்டர். ஆனா மிச்சப்படி நாங்களே எல்லாம் சொல்லி தருவோம், அதனால நீங்க எதுவும் கவலைப்பட தேவையில்லை. அதுக்கப்புறம் நீங்க வந்து டைமுக்கு டைமுக்கு நீங்க வந்தாகணும். டிசிப்ளின் எனக்கு சரியான முக்கியம். எனக்கு இது வந்து உங்களால வந்து நீங்க நாங்க கொடுக்குற கிளாஸ் டைம் கரெக்டாக ஜாயின் பண்ணணும். கம்ப்யூட்டர்ல இருந்து மட்டும் தான் ஜாயின் பண்ணணும், செல்போன் ஜாயின் பண்ண அலோவ் பண்ண மாட்டேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அசைன்மெண்ட் செய்யறதுக்கு உங்களுக்கு டைம் தருவோம், அந்த அசைன்மெண்ட் செஞ்சாகணும். உங்களுக்கு எந்த ஹெல்ப் பண்ணா நாங்க செய்யறது ரெடி. ஆனா உங்களை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட்கான டெடிகேஷன் நீங்க தந்தாகணும் இந்த கோர்ஸ். ஓகே, அது அது அவைக்கு வந்து இந்த கோர்ஸ் வந்து சரியா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை படிக்கணும்னு ஆசை இருக்காகிறது இது நல்ல கோர்ஸா இருக்கும். ஓகே, இது இது என்னன்னா இப்ப நாங்க என்ன பார்ப்போம்னா இந்த கோர்ஸ் நீங்க என்னென்ன லேர்ன் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஃபுல்லா விளக்குறேன். இது வந்து ஒரு பத்து விதமான மாடியூல் இருக்கு. இது டோட்டலா அஞ்சு மாச கோர்ஸ். ஓகே, இதுல இருக்க மாடியூல் வந்து பத்து மாடியூல் இருக்கு. முதலாவது வந்து இன்ட்ரடக்ஷன் மாடியூல். இந்த மாடியூல் நாங்க உங்களுக்கு என்ன சொல்லி தருவோம்னா இந்த எத்திக்கல் ஹேக்கிங் ஃபீல்டை பத்தின எல்லாம் சொல்லி தருவோம். அது மட்டும் இல்லாம ஒரு கம்ப்யூட்டர்னா என்ன, அது எப்படி வேலை செய்யும், உங்களுக்கு சாஃப்ட்வேர் என்ன, எப்படி வேலை செய்யும் சொல்லி உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் கிடைக்கும். இந்த இது முடிச்சோடனே இது ஒரு one one week one and half weeks நடக்கும். இது ஹேக்கிங் லேப் செட் பண்றதுக்கு. இப்ப நாங்க செய்யறது எல்லாமே வந்து லைவான ஹேக்கிங் எல்லாம் ட்ரை பண்ணுவோம். அப்ப என்ன நடக்கும்னா இது வந்து மற்ற விஷயம் ட்ரை பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். எது நாங்க செய்யறோமோ சொல்றோமோ அது மட்டும் தான் செய்யணும். எது நாங்க செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அது செய்யக்கூடாது தான். ஓகே, இது வந்து வெரி ஸ்ட்ரிக்ட் ப்ரோட்டோகால். இது ஆல்மோஸ்ட் லைக் ஒரு மிலிட்டரி லெவல் ஆஃப் ட்ரைனிங் ஒரு ட்ரைனிங். ஓகே, ஸோ அப்போ உங்களுக்கான ஹேக்கிங் லேப் நாங்க செட் பண்றதுக்கு நாங்க ஹெல்ப் பண்ணுவோம். உங்களோட கம்ப்யூட்டரை நீங்க எப்படி ஒரு ஹேக் பண்றது, எப்படி வந்து ஹேக்கிங் அவாய்ட் பண்றது எல்லாம் செட் பண்ணுங்க. அதுக்குள்ள இருந்தா விளையாடணும் நீங்க எல்லாமே. ஏன்னா சில சில ஹேக்கிங் மெத்தடாலஜி நீங்க வெளியே யூஸ் பண்ணீங்கன்னா உங்களோட என்ன சொல்றது, உங்களோட சட்டப்படி தப்பா இருந்தது, அதுக்கான கான்சிக்வன்ஸ் நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். ஆனா இதுக்கு வந்து ஃபுல்லா நாங்க கைட் பண்ணுவோம். இதுக்கு உங்களோட ஹேக்கிங் லேபை உங்களோட கம்ப்யூட்டர் எப்படி செட் பண்றது நாங்க சொல்லி தருவோம். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து காலி லினக்ஸ் ஃபுல் ட்ரைனிங் கிடைக்கும். ஒரு லினக்ஸ் கம்ப்யூட்டர் எப்படி நீங்க யூஸ் பண்றேன்னு சொல்லி ஃபுல்லா கிடைக்கும். லினக்ஸ் கம்ப்யூட்டர் நீங்க சும்மா வந்து நீங்க போய் மவுஸ் கிளிக் பண்றதா நீங்க பழக மாட்டீங்க. ஒரு கமாண்ட் லைன் எப்படி யூஸ் பண்ண, ஒரு எத்திக்கல் ஹேக்கருக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன நீங்க லேர்ன் பண்ணா முதல் முதல்ல அந்த கமாண்ட் லைன் எப்படி யூஸ் பண்றேன்னு சொல்லி சொல்லி தருவோம். பேசிக்ல இருந்து கொண்டு போய் இன்டர்மீடியட் அட்வான்ஸ் வரைக்கும் சொல்லி தருவோம். இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ வீக்ஸ்க்கான ட்ரைனிங், இது டூ டு த்ரீ வீக்ஸ்க்கான ட்ரைனிங்.
இந்த ட்ரைனிங்கை முடிச்சு வரைக்குள்ள உங்களுக்கு எந்த விஷயம்னாலும் கமாண்ட் லைன் மூலியமே செய்ய முடியும். மவுஸ் இல்லாம கீபோர்ட்ல மட்டும் டைப் பண்ணி ப்ரோக்ராமிங் லெவல்ல மட்டும் இந்த டூ டு த்ரீ வீக்ஸ் இது முடியல. இது வந்து இதுல மட்டுமே நாங்க வந்து டூ வீக்ஸ் ட்ரெயின் பண்ணுவோம். ஆனா கேரண்டி நாங்க சொல்லுவோம், இது நீங்க படிச்சு முடிக்கல உங்களுக்கு வந்து அந்த ஹேக்கிங் ஓஎஸ் வந்து ஃபுல்லா நீங்க கம்ப்ளீட்டா லேர்ன் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாம அதுல வந்து அட்வான்ஸ் லெவல் யூஸ் ஆகாது. நீங்க இருக்கிற ஹேக்கிங் டூல்ஸ் எல்லாமே வந்து எதுவுமே வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்காது, எல்லாமே காம்ப்ளிகேட்டா இருக்கும். ஆனா இது முடிக்கல அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கைப்பட ஆயிடும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நாங்க எப்படி வந்துடும்னா, இதான் வந்து இங்க இருந்தா வந்து உங்களுக்கு உண்மையான இது செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். இது வந்து இன்டெல் கேதரிங் சொல்றது. ஒரு மிலிட்டரி லாங்குவேஜ் நீங்க பாத்தீங்கன்னா இன்டெல் கேதரிங் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்க எவ்வளவு எவ்வளவு கேதர் பண்றது. ஒரு எனிமியோ இல்லாட்டி ஒரு ஆள் நீங்க அட்டாக் பண்றீங்களோ, ஒரு ஹேக்கர் வந்து எப்படி இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுவீங்க, நீங்க லேர்ன் பண்ணுவீங்க. ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு ஆட்களை பத்தி என்னென்ன லேர்ன் பண்ண முடியும், அவைகளை பத்தி என்னென்ன டார்கெட் செட் பண்ணி அவைகளை பத்தி என்னென்ன இன்ஃபர்மேஷன் எடுக்க முடியும்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். முழுக்க முழுக்க சட்டத்தோட உடன்பட்டு, ஓகே, சட்டம் மாறி இல்லாம சட்ட சட்டத்தோட உடன்பட்டு ஒரு சட்டப்படி எப்படி வந்து இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண சொல்லி தருவோம். அது மட்டும் இல்லாம எப்படி வந்து ஒரு கம்பெனியை பத்தி உளவு பார்த்து அவங்க இன்ஃபர்மேஷன் எடுக்கிறேன்னு சொல்லி தருவோம், சட்டத்தோட உதவியோட. ஓகே, ஓப்பன் சோர்ஸ் இன்ஃபர்மேஷன் வச்சு. நெக்ஸ்ட் வந்து இப்ப கிடைச்ச இன்ஃபர்மேஷன் வச்சு அந்த உங்களோட எனிமியோ இல்லாட்டி உங்களோட உங்களோட கம்பெனி நீங்க யாரை நீங்க செட் பண்றீங்களோ, டார்கெட்டா செட் பண்றீங்களோ, அவைகிட்ட இருக்க டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் நாங்க எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லி தருவோம். இது வந்து சரியான இன்ஃப ஒரு என்ன சரியான ஒரு இல்லீகலான விஷயம் இது. ஆனா வந்து எப்படி உங்களை லேப் செட்டப் செய்யணும்னு சொல்லி தருவோம். நீங்க ஒரு எத்திக்கல் ஹேக்கரா நீங்க போறீங்கன்னா இது நீங்க தெரிஞ்சா இருக்கணும். ஒரு கம்பெனி நீங்க போறீங்களா எப்படி நீங்க வந்து ஒரு ஹேக்கர் வந்து சர்ச் பண்ணணும்னு சொல்லி உங்களோட மைண்ட் செட்டப் செட் பண்றது சரி, உங்க ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸும் சொல்லியிருக்கும். அது மட்டும் இல்லாம வானபிலிட்டி அசஸ்மெண்ட். இப்போ நீங்க ஸ்கேன் பண்ண விஷயத்தை வச்சு எப்படி வந்து அது வந்து எப்படி வந்து அதுக்குள்ள ஏதாவது பாதுகாப்பு ஏதாவது வீக்கா இருக்கா, அது எப்படி உடைச்சிட்டு போகலாம், அது என்ன விதமான பாதுகாப்பு பிழை இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கான அசஸ்மெண்ட் இது. இது நீங்க முடிக்கல ஒரு கம்பெனிக்கு நீங்க போனீங்கன்னா உங்க எத்திக்கல் ஹேக்கரை ஹையர் பண்ணாங்கன்னா அந்த கம்பெனி என்னென்ன வீக்னஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு வித்தின் ஒரு ஒன் டு டூ வீக்ஸ் கண்டுபிடிக்க முடியும் ஃபுல் ஸ்கேனிங் செஞ்சு. அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் நாங்க என்ன பார்ப்போம்னா எக்ஸ்ப்ளாய்டேஷன் அண்ட் கெய்னிங் ஆக்ஷன் சொல்றது. இப்போ நீங்க வீக்னஸை கண்டுபிடிச்சீங்கன்னா அது எப்படி நீங்க உடைச்சிட்டு உள்ள போவீங்கன்னு சொல்லி ஃபுல்லா பார்ப்போம். இது அது உள்ள போய் நீங்க என்னென்ன விஷயம் செய்யலாம் சொல்லி என்னென்ன விஷயம் செய்யலாம், அது வந்து எப்படி நீங்க வந்து டேமேஜ் படுத்தலாம் சொல்லி ஃபுல்லா சொல்லி தருவோம். நெக்ஸ்ட் வந்து நீங்க டேமேஜ் எல்லாம் படுத்ததுக்கு அப்புறம் எப்படி வந்து ஒரு ஹேக்கர் வந்து வெளியே வருவீங்கன்னா ட்ரேஸ் அழிச்சுன்னு சொல்லி தருவோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஹேக்கர்ன்ற மைண்ட் செட்ல இருந்து சொல்லி தருவோம். ஓகே, அப்ப நீங்க வந்து ஒரு ஒரு ஹேக்கரா ரெடி பண்றது. நெக்ஸ்ட் தான் வந்து இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் மந்த் ட்ரைனிங். இது ப்ரொடெக்டிங் அகேன்ஸ்ட் ஹேக்கர். இதுதான் இந்த கோர்ஸ் மேஜரான விஷயம். இது எப்படி வந்து இப்ப இருக்கிற ஹேக்கர் இருந்து உங்க கம்பெனி பாதுகாக்கலாம். நீங்க யாருமே ஹேக்கரா வர போறது இல்லை, நீங்களா எத்திக்கல் ஹேக்கர். ஆனா ஒரு ஹேக்கர்ன்ற மைண்ட் செட்ல இருந்து யோசிச்சா மட்டும்தான் வந்து உங்களால நல்ல எத்திக்கல் ஹேக்கர் ஆகும். அண்ட் நீங்க வந்து இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கணும், சில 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 விஷயம் வந்து out of the box think பண்ணி அது எல்லாமே நாங்கள் சொல்லி தருவோம். இது எல்லாமே ஒரு மைண்ட் செட், இது எல்லாமே வந்து சைக்காலஜிக்கல் டியூனிங். இதே மாதிரி லெவல் ஆஃப் ட்ரைனிங் தான் நாங்கள் கவர்மெண்ட் ஏஜென்சி நாங்கள் கொடுக்குறது, ப்ரைவேட் காலேஜில் வந்து ப்ரைவேட் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் நாங்கள் கொடுக்குறது. ஓகே, அதுக்கான ஃபுல் ட்ரைனிங் தான் இது. இதுல ரெண்டு மாடல் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து only for military and police officers மட்டும் தான் நாங்கள் சொல்லி தருவோம். இது வந்து நார்மல் சிவிலியன் சொல்லி கொடுக்க கூடாது, இது இல்லீகல். அது அந்த ரெண்டு இது மட்டும் நாங்கள் இதை சொல்லி தர மாட்டோம். ஓகே, அதான் இந்த ரெண்டு இடம் உங்களுக்கு பிளாங்கா இருக்கு.
ரைட், ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். இந்த கோர்ஸோட டியூரேஷன் வந்து எவ்வளோனா டோட்டலா அஞ்சு மாசம். இது ஒரு வாரத்துல நீங்க ரெண்டு தடவை நாங்க கனெக்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம ஒரு பத்து மணி அந்த அளவுக்கு உங்களுக்கு அசைன்மெண்ட்ஸ் அண்ட் டெஸ்ட், அப்புறமா உங்களுக்கு வந்து சில சில கிளாஸ் ஆக்டிவிட்டி இருக்கும். அது உங்களோட செல்ஃப் டைமிங் செய்ய வேண்டியது வரும். இது ஆல்மோஸ்ட் ஒரு ஃபுல் டைம்க்கான ஜாப், ஒரு ஃபுல் டைம்க்கான கோர்ஸ் இது. ஓகே, உங்களுக்கு ஒரு ஒரு வீக்குக்கு நீங்க ஒரு பத்து மணி நேரம் உங்களோட செல்ஃபாவே நீங்க அசைன்மெண்ட்ஸும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேண்டிய டெஸ்ட்டும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிளாஸ் ஆக்டிவிட்டியும் செய்ய வேண்டி வரும். ஒரு வாரத்துல ரெண்டு நாள் நாங்க வந்து லைவா நாங்க கனெக்ட் பண்ணுவோம், ஜூம் மூலியமாக, கூகுள் மீட்ஸ் மூலியமா கூகுள் மீட்ஸ் மூலியமா ஆன்லைன் லைவ்ல. ஓகே, நெக்ஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் ஸ்பெசிஃபிகேஷன். நீங்க எல்லாம் கேட்பீங்க ஆன்லைன் லைவ்ல இருந்தா இப்போ Ethical Hacking செய்யறதுக்கு எனக்கு என்னென்ன தேவைன்ட்டு அதுக்கான ஃபுல் விளக்கம் தரணும் உங்களுக்கு. இந்த கோர்ஸ் நீங்க சக்சஸ்ஃபுல்லா செய்யறதுக்கு உங்களோட கம்ப்யூட்டர் வந்து minimum i five seven generation or higher இருந்தா காணும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சு வந்த வந்த கம்ப்யூட்டர்ல ஐ ஃபைவ் இருந்தாலே காணும் உங்களுக்கு. அதுக்கு மேல இருக்க கம்ப்யூட்டர் உங்களுக்கு இருந்தாலே ஓகே. ஓகே, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இல்லாட்டி பதினாறு வந்த கம்ப்யூட்டருக்கு மேல இருந்துச்சுன்னா உங்களுக்கு காணும். ஐ ஃபைவா இருந்தா காணும். ஐ த்ரீயா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ரன் பண்ணலாம். ஓகே, ஒரு இஷ்யூவும் இல்லை. ஆனா உங்களுக்கு என்ன இம்பார்ட்டன்டா உங்களோட ரேம் வந்து பதினாறு ஜிபி இருந்தா நல்லது. பதினாறு ஜிபி, சிக்ஸ்டீன் ஜிபி. அப்படி இல்லாட்டி எட்டு ஜிபி இருந்தாலும் காணும் உங்களுக்கு ரன் பண்றது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து உங்களோட கம்ப்யூட்டர் இருக்க ஹார்ட் டிரைவ்ல இருநூறு ஜிபி வந்து ஃப்ரீயா இருக்கணும். இருநூறு ஜிபி டோட்டல்ல இருநூறு ஜிபி ஃப்ரீயா இருக்கணும். ஓகே, உங்களுக்கு நூத்தி ஐம்பது இல்லாட்டி நூறு இருந்தாலும் காணும். ஆனா நல்ல வடிவா உங்களுக்கு இது ரன் பண்றதுக்கு நாங்க சொல்லுவோம் இருநூறு ஜிபி அது ஃப்ரீயா இருக்கணும் இந்த உங்களோட கம்ப்யூட்டர்ல. இது நீங்க லேப்டாப் யூஸ் பண்ணாலும் ஓகே, டெஸ்க்டாப் யூஸ் பண்ணாலும் ஓகே, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா நீங்க வந்து உங்களோட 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 கிளாஸ் ஆக்டிவிட்டியோ உங்களோட வர்ச்சுவல் மிஷின்ஸும் ஹேக்கிங் கிளாஸ் செட் பண்றதுக்கு இந்த இது தேவை. நெக்ஸ்ட் வந்து என்னன்னா இன்டர்நெட் கனெக்டிவிட்டி. உங்களோட கம்ப்யூட்டர் வந்து நல்ல உங்களுக்கு ஓரளவுக்கா நல்ல கனெக்டிவிட்டி வேணும். ஏன்னா லைவ் கிளாஸ் நீங்க வந்து ஜாயின் பண்றதுக்கு, ஜாயின் பண்ணி உங்களோட ஸ்க்ரீன் ஷேர் பண்றதுக்கும் சரி, இல்லாட்டி உங்களோட உங்களோட டாக்குமெண்ட் ஷேர் பண்றதுக்கும் சரி, உங்களுக்கு நல்ல வடிவான உங்களுக்கு ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் தேவை. ஒரு பத்து எம்பிபிஎஸ் பர் செகண்ட் உங்களோட டைலாகோ எந்த கனெக்ஷன் இருந்தாலும் சரி, நல்ல வடிவான கனெக்ஷன். நீங்க வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு அமைதியான ரூம்ல இருந்து கிளாஸ் ரன் பண்ற அளவுக்கு இருக்கணும். ஓகே, இந்த கிளாஸ் வந்து இது இருந்தாலே காணும் உங்களுக்கு நல்ல வடிவா நீங்க கிளாஸ் ரன் பண்ணலாம். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஓகே, உங்களுக்கு so is is training online and in person? முதலே சொன்ன மாதிரி செமினார் மட்டும்தான் இன் பர்சன் டிசம்பர் பதிமூணாம் தேதி பத்து மணிக்கு நடக்கும் இது. ஆனா இந்த கிளாஸ் முழுக்க முழுக்க ஆன்லைன் லைவ்ல நடக்கும். இந்த இந்த கிளாஸ் நீங்க செமினார் நீங்க ஜாயின் பண்ண போறீங்க, இந்த கிளாஸ் தயவு செஞ்சு அந்த செமினாருக்கு வாங்க. நீங்க லைவாவே என்னோட கதைச்சு நீங்க எல்லா விதமான கொஸ்டின்ஸ் நீங்க வந்து ஆன்சர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம அந்த செமினார்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நான் கவர்மெண்ட் ஏஜென்சியில வேலை செய்யும் போது நான் என்கவுண்டர் பண்ண அண்டர் கவர் ப்ராஜெக்ட் பத்தி நான் கதைப்பேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு லைவா இன்ட்ராக்ஷன் பண்ணி நாங்க எல்லாரும் இருந்து லைவா கதைக்கலாம். அன்றைக்கே உங்களுக்கு வேணுமெண்டா உங்களுக்கான டிபாசிட் மேக் பண்ணலாம். இந்த டோட்டல் கோர்ஸுக்கான காஸ்ட் நாங்க உண்மையா நாங்க கனடாவில் ரன் பண்றதா இருந்தா இது மூவாயிரத்தி ஐநூறு டாலர்ஸ் கோர்ஸ் இது. ஆனா Srilanka ல வந்து நாங்க கணக்கு இங்க இருக்கிற நல்ல நல்ல ஏஜென்சியோட வேலை செஞ்சு அதை வந்து உங்களுக்கு குறைச்சு உங்களோட மாச காஸ்ட் வந்து இருபதாயிரம் ரூபாய் அது மட்டும்தான் ஒரு மாசத்துக்கு அஞ்சு மாச கோர்ஸ் இது. இது வந்து நீங்க அன்றைக்கே வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி நீங்க இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. நான் இப்ப சொல்ல மாட்டேன். டிசம்பர் பதிமூணாம் தேதி செமினார் வராக்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இது.
நீங்க அன்றைக்கு வந்து ஒரு சின்ன டிபாசிட் மேக் பண்ணி நீங்க கிளாஸ்க்கு ரெஜிஸ்டர் பண்ணலாம். அன்றைக்கு ஃபுல் அமௌண்ட் நீங்க பே பண்ண அவசியம் இல்லை. மாசம் வந்து இருபதாயிரம் ரூபாய். ஆனா நீங்க செமினாருக்கு வர ஆட்களுக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு ஆஃபர் ஒன்று இருக்கு. ஒரு ஒரு நல்ல ஆஃபர் அது. இப்போ என் கூட வந்து இந்த பிரைஸ் எங்களுக்கு குறைச்சாச்சு, மூவாயிரத்தி மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா, ஐம்பது டாலர்ஸ் இந்த டோட்டல் கோர்ஸ் இந்த காஸ்ட். பட் இங்க இருக்கிற நல்ல உள்ளங்களும் நல்ல என்ஜிஓ டிபார்ட்மெண்ட்ஸும் C-Tech Training சென்டருக்கு வந்து ஸ்பான்சர் செஞ்சு இது வந்து ஒரு லிமிடெட் அமௌண்ட் சீட்ஸ் மட்டும் தான் இந்த கிளாஸுக்கு. ஸோ இது நினைக்கிறது மேக்ஸிமம் வந்து ஐம்பது பேர் தான் ஸ்பான்சர் பண்ணுவீங்க நம்ம இது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நீங்க செமினாருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு சின்ன ஆஃபரும் கிடைக்கும். நாங்க C-Tech Training சைட்ல இருந்து நாங்க உங்களுக்கு செய்யறோம். இது ஸ்பெஷலா ஏஎல்ஸ் பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு நல்ல இன்னொரு நல்ல ஆஃபர் இருக்கு. Okay, so I'll see you there. December பதிமூன்றாம் தேதி உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். உங்களோட டிக்கெட்ஸ் வந்து நீங்க எங்க எடுக்கலாம்னா Assistia Vavuniya க்கு, நீங்க Vavuniya இருக்க Assistia நீங்க போய் எடுக்கலாம். அவையோட Phone number இது. இந்த இந்த Phone number நீங்க கான்டாக்ட் பண்ணி நான் ஸ்க்ரீனே போட்டுறேன் உங்களுக்கு தெரியாட்டி. இந்த Phone number contact பண்ணி உங்களோட சி டிக்கெட்ஸ் இருக்கான்னு சொல்லி கேளுங்க. டிக்கெட்ஸ் முடிஞ்சிருந்தா போய் வேஸ்ட். இது நீங்க தூரத்துல இருந்தீங்கன்னா Vavuniya போய் ரிசீவ் பண்ண முடியாட்டி, ஆனா நீங்க செமினாருக்கு வர விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டிஜிட்டல் சர்டிஃபிகேட் வேண்டுங்க, இந்த டிஜிட்டல் டிக்கெட் வேண்டுங்க. இந்த டிக்கெட்டுக்கு ஒரு சின்ன ஃபீ ஒன்று இருக்கு தான். ஏன் நாங்க இந்த ஃபீ சார்ஜ் பண்றோம்னா எங்களால வந்து இப்ப நீங்க சில ஆட்கள் சும்மா டிக்கெட் எடுத்து போயிடணும், ரைட்? அதை லிமிட் பண்ணி யார் யார் உண்மையா வர போயிடணும் அவைக்கு மட்டும் தான் டிக்கெட்ஸ் இருக்கு. இந்த ஒரு டிக்கெட் பண்ணீங்கன்னா ஒரு ஆள் மட்டும் தான் வரலாம். ஓகே, அண்ட் ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்றேன், யாராவது வந்து வர விருப்பமான ஆட்கள் மட்டும் டிக்கெட் வேண்டுங்க, இல்லாட்டி வேண்டாதீங்க. என்ன சில ஆட்கள் சான்ஸ் கொடுக்கறதுக்கு. இது வந்து மொத்தமாக முந்நூறு பேர் தான் இதுல அட்டன் பண்ணலாம். இதுல அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி தான் நாங்க வந்து இது பண்ணுவோம். எல்லாரும் ஜாயின் பண்ணிடாது, யார் யார் நாங்க ஃபில்டர் பண்ணி அலோவ் பண்றோமோ அவை மட்டும் தான் ஜாயின் பண்ண முடியும். ஓகே, டிசம்பர் பதிமூன்றாம் தேதி உங்களை எல்லாரையும் நான் வந்து லைவா Vavuniya சந்திக்கிறேன். எக்ஸாக்டான ஹால் வந்து நாங்க உங்களுக்கு சொல்றோம். It's either gonna be Nelly Star இல்லாட்டி ஓவியா ஓவியா ஹோட்டல், ரெண்டு நெல்லி ஸ்டார் ஹோட்டல் இல்லாட்டி ஓவியா ஹோட்டல், ரெண்டு ஏதாவது ஒன்று தான். பட் நாங்க வந்து டிக்கெட் வேண்டுங்க, நாங்க உங்களுக்கு எல்லாருக்கும் யார் யார் டிக்கெட் வேணும் அவைக்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுவோம். ஓகே, டிசம்பர் பதிமூன்றாம் தேதி பத்து மணிக்கு நான் உங்களை எல்லாரையும் Vavuniya Srilanka சந்திக்கிறேன்.